ஹலோ சொந்தங்களே, வணக்கம், welcome channel. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வாடகை ஒரு வருமானம் வர மாதிரி எனக்கு வீடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்றீங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு புள்ளி பன்னெண்டு சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாதம் ஒரு பதினாலாயிரரூபா வர மாதிரி ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் இருகூருங்கள் ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷன் ஒன் பிஹெச்கே இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இருபத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ரெண்டுங்க டைமென்ஷனில் சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் ரெண்டு ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு பெட்ரூம் ஒரு கிச்சன் அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ரெண்டல் ப்ராப்பர்ட்டி எங்கேன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் இருகூருங்கல் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டல் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மேலே ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. போர்வெல் கனெக்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. இடத்துக்கு மட்டும்தாங்க வந்து பார்த்தீங்கன்னா காசு இப்போ கேட்குறாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பத்து வருட பழைய வீடுங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஷீட்டு வீடு தாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷனும் ஷீட்டு வீடாக தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாசப்பட ஷீட்டு தான் போட்டிருக்காங்க. நமக்கு நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா டீசெண்டான நமக்கு போர்ட்டிகோ நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஃபஸ்ட்டு ஒன் பிஹெச்கேங்க. அதே மாதிரி செகண்ட் ஒன் பிஹெச்கேவும் சேம் ஒரு பெட்ரூம் ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. அத்திக்கடவு வாட்டர் கனெக்ஷனுங்க. நமக்கு இந்த வீட்டுக்கு போர்வெல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி காமனாக ஒரு பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் போட்டிருக்காங்க. இதுக்கு ஷீட்டு தாங்க போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட இடத்தோட வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினாலாயிரரூபா வாடகை வந்துட்டு இருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக இந்த வீடு ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படலாங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் வந்து சேர நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறது இருந்தாங்களே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கோயம்புத்தூரில் எந்த ஏரியா லோ பட்ஜெட் வேணுனாலும் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கலாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் அளிக்கப்படுங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி வரம் பாருங்கள், தார் ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்குறவங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜு, ஸ்கூல்ஸு எல்லாமே இருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க.